2024 IPL தொடரில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கு இடையே கடும் போட்டி எழுந்துள்ளது. இந்த இரண்டு அணிகளும் மோதவுள்ள லீக் போட்டியில் பெங்களூரு அணி 18 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் அல்லது 18.1 ஓவரில் இலக்கை எட்டி வெற்றி பெற்றால் சிஎஸ்கேவை முந்தி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் என கூறப்படுகிறது. முன்னதாக இந்த IPL தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிதான் ஆடிய முதல் 8 போட்டிகளில் 7 தோல்வியை சந்தித்திருந்தது. எனினும் அடுத்து 5 போட்டிகளில் தொடர்ந்து வெற்றி பெற்று தற்போது 13 போட்டிகளில் 6 வெற்றிகளுடன் 12 புள்ளிகளை பெற்று புள்ளிப்பட்டியலில் 6வது இடத்தில் உள்ளது. சிஎஸ்கே அணி 14 புள்ளிகளுடன் உள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் கொல்கத்தா, ராஜஸ்தான் மற்றும் ஹைதராபாத் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மீதமுள்ள 4வது இடத்தை பிடிக்க Chennai Super Kings, Royal Challengers Bangalore ஆகிய அணிகளுக்கு இடையே போட்டி எழுந்துள்ளது. டெல்லி, லக்னோ மற்றும் குஜராத் ஆகிய அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தாலும் அந்த அணியின் நெட் ரன் ரேட் மிகவும் மோசமாக இருப்பதால் அதற்கான வாய்ப்பு குறைவு என்று கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் சென்னை மற்றும் பெங்களூர் அணிகளுக்கு இடையில் போட்டியில் பெங்களூர் அணி பெரிய வெற்றி பெற வேண்டியதாக உள்ளது. மே 18 அன்று பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் நடைபெறவுள்ள போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதல் உள்ளன. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி முதலில் பேட்டிங் செய்து 200 ரன்கள் எடுத்தால் பெங்களூர் அணி 18.1 ஓவரில் அந்த இலக்கை எட்ட வேண்டும். அதே போல பெங்களூர் அணி முதலில் பேட்டிங் செய்து 200 ரன்கள் எடுப்பதாக வைத்துக் கொண்டால் சிஎஸ்கே அணி 18 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்த வேண்டும். அப்படி செய்தால் சிஎஸ்கே அணியின் ரன் ரேட்டை பெங்களூர் அணியால் முந்த முடியும். மேலும் போட்டியில் வெற்றி பெறுவதன் மூலம் 14 புள்ளிகளை பெற்று நெட் ரன் ரேட் அடிப்படையில் சிஎஸ்கே அணியை முந்தி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். பெங்களூர் மைதானத்தில் 200 ரன்களை எளிதாக எடுக்கலாம் என்பதால் இந்த கணக்கை விமர்சகர்கள் முன்வைக்கின்றனர். முதலில் ஆடும் அணி எடுக்கும் ரன்களுக்கு ஏற்ப இந்த கணக்கில் மாறுபாடு இருக்கும். இதையடுத்து சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பு எழுந்துள்ளது.